ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்கே வந்துருக்கோம்னா ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு வீடு பார்க்க வந்திருக்குங்க. நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, ஒரு ஐம்பது லட்ச ரூபாயில் வீடு சொல்லுங்கள், ஐம்பது லட்ச ரூபா வீடு சொல்லுங்கன்ட்டு. உங்களுக்கு ஏற்ற மாதிரி தாங்க இது. East Facing வீடு, six twenty square feet of லேண்டில் உங்களுக்கு வந்து six hundred square feet building வருங்க. கார் பார்க்கிங் தனியாக கேட்டும், விசிட்டர் பார்க்கு தனியாக கேட்டும் கொடுத்துருக்காங்க. வேலம்மாள் ஸ்கூல்லேருந்து ரொம்ப நியர்பையில். Rate வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி லேக்ஸ், கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. இது வந்து ஒரு டூ இயர்ஸ் ஓல்டு தாங்க. டூ இயர்ஸ் ஓல்டு மாதிரி தெரியாது. நல்ல ஒரு இந்த பட்ஜெட் செக்மெண்ட்டில் உங்களுக்கு கார் பார்க்கிங்கோட வராது. பட் ஆனால் பார்த்தீங்கன்னா இது வந்து அழகாக வந்து ஒரு சின்ன கார் பார்க்கிங்கோட பண்ணி கொடுத்துருக்காங்க. இது சின்ன லாபி ஏரியா மாதிரி கொடுத்துட்டு உங்களுக்கு வந்து நார்த் பார்த்த மாதிரி என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. மெயின் டோருக்கு முன்னாடியே இங்கே ஒரு காமன் ரெஸ்ட் ரூமும் கொடுத்துருக்காங்க, படிக்கட்டு மாடிக்கு போகிறதுக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா common rest room, Indian closet வச்சு சீலிங் இருக்குமே டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா அழகாக ப்ரீமியமாக இருக்குங்க. மெயின் டோர் பார்த்துலாம். மெயின் டோர் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்கில் உங்களுக்கு வந்து அழகாக வந்து மெயின் டோர் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாக இருக்கு பாருங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் உங்களுக்கு வந்து ஹால் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு பத்துக்கு பதினாலுன்ற சைஸில் உங்களுக்கு வந்து இந்த ஹால் வந்து அழகாக இருக்குது. டபுள் கலர் ஷேடில் ரெடி பண்ணியிருக்காங்க. இங்கே டிவி யூனிட் வச்சுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி நல்லா அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன். கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா எட்டுக்கு பதினொன்றுன்ற சைஸில் கிச்சன், ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனோட நல்லா பெரிய ஜன்னல் வச்சு நல்லா அழகாகவே இருக்குங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குங்க. ஸோ இங்கே ஒரு ஜன்னலும் கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குது. ஸோ இது வந்து சிங்கிள் பெட்ரூம் வீடு தாங்க. மேலே வேணால் ஒரு பெட்ரூம் கூட போட்டு தரலாம். கீழே வரைக்கும் வந்து ஃபிஃப்டி லேக்ஸுங்க. எக்ஸ்ட்ரா பெட்ரூம் போட்டால் ஃபிஃப்டி ஃபைவ் லேக்ஸ் வருங்க. இந்த பெட்ரூமோட டோரும் அழகான ஃப்ளஷ் டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா இதுலேயும் ஒரு டபுள் கலர் ஷேடில் நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு இந்த பெட்ரூம் அமைஞ்சிருக்குங்க. பத்துக்கு ஒரு பதினஞ்சு சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குது. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு, ஃபேன் ஃபிட்டிங் எல்லாமே போட்டு அழகாகவே இருக்குங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட்டும் பண்ணியிருக்காங்க. நல்லா அழகான ஒரு ஆறுக்கு நாலுன்ற சைஸில் இருக்குது. ரெஸ்ட் ரூம் வந்து ஃபுல்லாகவே வந்து பிராண்டட் ஃபிட்டிங் போட்டு வெஸ்டர்ன் கிளாஸட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை பற்றி மேலும் தகவல் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்க வீடியோக்களை லைக் கொடுங்க. இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். மக்களே, இது போன்ற உங்களோட ப்ராப்பர்ட்டியை விளம்பரப்படுத்தணுமா? அதுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். நம்ம எக்ஸ்பர்ட் டீம் உங்களை கால் பண்ணுவாங்க. Thank you friends. இதே மாதிரி ஒரு அழகான ஒரு வீட்டில் நம்ம வந்து சந்திப்போம். Thank you. Tata, see, bye.